நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா வளையவட்டில் இருக்க ஸ்ரீ அடைக்கலங்காத்தார் கோயில் கும்பாபிஷேகம் ஏற்கனவே பதினாலாம் தேதி வந்து நடைபெற்றது. இது பல பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்துச்சு. இருந்தாலும் இந்து அறநிலையத்துறையிலேருந்து வந்து இந்த கும்பாபிஷேகத்தை பண்ணிட்டாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி நாங்கள் சரியாக அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நாங்கள் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு போயிருந்தோம். காலையில் வர திறந்து இந்த கோயில் எங்களை பார்த்த உடனே அங்குதன்கிறவர் வந்து கோயிலை பூட்டி கொண்டுட்டு போயிட்டார். நாங்கள் எல்லோரும் நின்று ப கோவிலை திறக்க சொல்லி முற்பட்டோம். ஆனால் இங்கே இருந்த யாருமே அந்த கோயிலை திறக்கலை. அப்புறம் காவல்துறை அதிகாரி வந்தாங்க. வந்த உடனே நாங்கள் தர்ணாவில் ஈடுபட்டோம். தர்ணாவில் ஈடுபட்டோம்னா கோயில் திறக்காதனால வருவாய்த்துறை அதிகாரிகள், வேறு நம்ம காவல்துறை அதிகாரிகள், அறநிலைத்துறை அதிகாரிகள் எல்லாருமே எங்களை கோயில் வழிபாடு பண்ணுறதுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து எங்கள் கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு எங்களை அனுமதி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
கோயில்
கோயில் வந்து வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் பூஜை நடக்கும். மற்றபடி பூஜை வந்து மதியானம் பன்னெண்டு மணி தான் நடக்கும். கோவில் எந்த காலமுமே எல்லா நாளுமே திறந்தே இருக்கும். இந்த பூஜை மட்டும் நைட்டு வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் நடக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாங்கள் சாமி கும்பிட வரோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூசாரி தரப்பு ஏற்கனவே நாங்கள் எடுத்து வச்ச பூசாரி தரப்பினர் வந்து எங்களை சாமி கும்பிட விடக்கூடாதுங்கிற ஒரே காழ்ப்புணர்ச்சியோட வந்து காலையில் ஆறு மணிக்கெல்லாம் திறந்த கோயில் பத்து மணி இறுதி திறந்து வச்சுக்கிட்டு நாங்கள் போய் பத்து மணிக்கு என்ட்ராகிறோம். அவர் பாட்டுக்கு பூட்டி எங்களை வழிபாடு விடாமல் தடுத்துட்டார்.
உங்கள் பேர்?
என் பேர் அங்குதன், அஞ்சு புலிப்பட்டி.
உ
ஐயா வணக்கம் எல்லாருக்கும். நான் வந்து அடைக்கலாங்கத்தார் கோயில் பூசாரியாக பணியாற்றுகிறேன் பரம்பரையாக. வருகிற நவம்பர் நவம்பர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அறநிலையத்துறை சார்பாக தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அது அதே சமயம் பன்னெண்டு நாள் கழித்து மண்டல அபிஷேகம் முடிஞ்சு முடிந்திருக்கிறது. இப்போ வந்து இன்றைய தினம் எதுவும் வெள்ளிக்கிழமை பூஜை வைக்க வேண்டியதான். ஆனால் ஊர் தீட்டுனால நாங்கள் இன்றைய தினம் பூஜை வைக்கலை. அதனால் கோயில் திறக்கலை. இந்த இந்த திறப்பு வந்து இந்த கோயிலுக்கு வர்றதாக எனக்கு தெரிவிக்கலை. நாங்கள் அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருப்பதனால அவங்க வந்திருந்தால் அவர்களிடம் நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஊரில் தீட்டு இருக்குது, நான் இன்றைய தினம் கோயில் திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே சமயம் அவங்க வந்து எல்லாம் ரெடியாக வந்து கோயிலில் வந்து பூட்டை போட்டு பூட்டி விட்டு போயிருக்காங்க. அதே சமயம் ஊருக்குள்ளே ரெண்டு கோயில் வீடு, ஒரு அடைக்கலாங்கத்தார் கோயில் வீடு பூட்டப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பிறந்த மக்களுடைய கோவில் வீடும் பூட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் தான் எடுக்க வேணும். நன்றி.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் அங்குதன் சார், அங்குதன் பூசாரி.
அங்குதன் பூசாரி.